الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான உம்மத்திலாக்கி அவர்களை முழுமையாக பின்பற்றி அல்லாஹுவுக்கு முழுமையாக அடிபணிந்து வாழ்ந்த இறை நேசர்களுடைய தொடர்பிலே ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் நம் நாட்டினுடைய சுதந்திர தினமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் குறிப்பாக ஜும்மாவுடைய தினமாகவும் அமைந்திருந்ததால் அனைத்து குத்பாவிலும் சுதந்திரத்தை பற்றியே அனைத்து உலமா பெருமக்களும் உரையாற்றினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியுடைய பெருமக்கள் உலமா பெருமக்கள் தான். எல்லாரும் மேடையில் பேசுறாங்க. யார் சுதந்திரத்தை பெற்று தந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்கள் உலமா பெருமக்கள். இறை நேசர்களை பழிக்கக்கூடியவர்கள் கூட, தாழ்வாக நினைக்கக்கூடியவர்கள் கூட மேடையில் சுதந்திரத்தை பெற்று தந்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதாக பேசுகிறார்களே, யாரை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் இறை நேசர்களை தான் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு தாலா எப்படி வைத்து விட்டான் பாருங்கள். யாரை தாழ்த்து பேசினார்களோ அவர்களுடைய நாவிலிருந்தே இவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் சுதந்திரத்தை பெற்றோம் என்பதாக பேசக்கூடிய நிலையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இறைநேசர்களுடைய தொடர்பை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் அளித்திருக்கின்றான் என்று சொன்னால், நியமத்திலேயே மிகப்பெரிய நியமத், நன்றி செலுத்துவதற்கு தகுதியுடைய நியமத், நன்றி செலுத்தி முடிக்க முடியாத நியமத். நம்முடைய வாழும் காலத்திலேயே நம்முடைய ஷேக்நாயகம் அவர்களை பார்க்கக்கூடிய, அவர்களுடன் இருக்கக்கூடிய சுதந்திரம் என்றால் என்ன? எல்லாம் நமக்கு இருக்கின்றது, எல்லா வசதியும் இருக்கின்றது, எதையும் நான் பேசலாம், எதையும் நாம் செய்யலாம், இதற்கு பெயர் சுதந்திரமா? என்னுடைய சர்க்கார் நாயகம் அவர்களுடன் நான் அமர்ந்திருந்தேனே சில வினாடி நேரங்கள், அதை போன்ற சுதந்திரத்தை நான் என்றும் அனுமதித்ததில்லை. அதுதான் உண்மையான சுதந்திரம். அதன் மூலமாக எனக்கு என்ன கிடைத்தது? அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்தது, அல்லாஹ்வுடைய ஃபதுல் கிடைத்தது, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்து கிடைத்தது, நஃப்ஸை விட்டும் விடுதலை கிடைத்தது.
நஃப்ஸை விட்டு விடுதலை கிடைச்சிச்சு.
ஷைத்தானை விட்டும் விடுதலை கிடைத்தது. அப்படிப்பட்ட உன்னதமான அவர்களுடைய தொடர்பு நமக்கு அவர்கள் நம் இல் உடன் இல்லை என்ற உணர்வு இருக்கும்போதுதான் அது நம்மை விட்டு நீங்குகிறது. அவர்கள் நம்முடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நாம் வந்து அமர்ந்தது நம்முடைய பதில் அல்ல, நம்முடைய திறமை அல்ல, நாம வரவும் இல்லை. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருங்கியவர்களாக நமக்கெல்லாம் இந்த தொடர்பை உண்டாக்க வேண்டும். நம்முடைய ஆகிர் கலாம் வரை, நம்முடைய ஆகிர் இந்த உலகத்தில் இருக்கும் வரை, இந்த உலகத்தில் மட்டுமல்ல நாளைய மறுமையிலும் நாம் நப்சை விட்டும் வெளியாகி சுதந்திரமாக நிம்மதியாக வாழ்வது என்பது சர்க்கார் நாயகம் அவர்களுடன் உடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தானே தவிர தனித்திருந்து அனைத்தையும் அனுபவிப்பதற்கு பெயர் சுதந்திரமும் அல்ல, அது சொர்க்கமும் அல்ல. என்னுடைய சர்க்கார் நாயகம் அவர்களுடைய காலடியில் அமர்ந்திருப்பதை போன்ற ஒரு சொர்க்கம் எந்த சொர்க்கமும் இல்லை. அந்த சொர்க்கம் எங்களுக்கு தேவையும் இல்லை. யாரெல்லாம் எங்களுக்கு சொர்க்கம் என்று ஒன்று இருந்தால் உன்னுடைய லிகா இருக்கின்றதே, அங்கே யார் இருப்பார்கள்? எங்களுடைய சர்க்கார் நாயகம் இருப்பார்கள். அவர்களுடைய லிகா எங்களுக்கு கிடைக்கிறது தான் எங்களுக்கு சொர்க்கம். அப்படிப்பட்ட உன்னதமான சர்க்கார் நாயகத்துடைய தொடர்பை நமக்கு அல்லாஹ் தாலா அளித்திருக்கின்றான். மன்னிப்பு கிடைப்பது எங்கே கிடைக்கும்? எங்கு சென்றாலும் பொருள் கிடைக்கும். கடைக்கு சென்றால் பொருள் கிடைக்கும், மக்களிடம் சென்றால் உறவு கிடைக்கும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு சென்றால் உணவு கிடைக்கும். சொன்னாங்க மௌலா ரஹமத்துல்லா மௌலா பாக்குற அல்லாஹு தாலா அவர்களிடத்துல போனா ஒண்ணும் இல்லை, என்ன இருந்துச்சு அதுதான் கிடைக்கும். அவர்களிடம் இருந்தது கிடைத்தது, அது இருக்குன்றது அவருக்கே தெரியவில்லை. சென்று அந்த வார்த்தையை சொல்வதற்கு கூட அப்படிப்பட்ட ஒரு வழியாக ஆகிவிட்டார்கள் அந்த தொழிலை செய்தவர்கள். அவர்களுக்கு என்ன இருந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அங்கே என்ன இருந்ததோ அதை அசலில் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்து விட்டான். இங்கே என்ன இருக்கின்றது? நாம் வந்திருக்கின்றோம். இங்கே இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற அல்லாஹ்வுடைய மஹ்லூக்களாகிய நம் அடியார்களை அனைவரையும் நல்லடியார்களாக ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையில் வாழ்ந்த நம்முடைய சர்க்கார் நாயகம் அவர்களுடைய மஜ்லிஸிற்கு நாம் வந்திருக்கின்றோம். அவர்களுடைய நோக்கம் என்ன? நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய அப்தாக ஆகிவிட வேண்டும். தன்னை போன்றே ஒவ்வொரு முரீதும் ஆகிவிட வேண்டும்.
தன்னை போன்றே ஒவ்வொரு முரீதும் அல்லாஹ்வுடைய அப்தாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக, நபியவர்களுடைய முழுமையான வாழ்க்கையை தன்னிலே எப்படி கொண்டு வந்தோமோ அதே போல ஒவ்வொரு முரீதும் ஆகிவிட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. நபி அவர்கள் வாயிலிருந்து வந்த ஒரு சொல் பொய்யாகுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ரசூல்லா ஒன்று சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வே சொல்றான், அவங்க தன் தானாக எதையும் சொல்ல மாட்டாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம், மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ குறிப்பாக ஒரு மாசமா ஒரு செய்தி உலாவிட்டு இருக்கு, மஹதின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. நபி அவர்களே சொல்லிட்டாங்களே, கியாமத்து வரைக்கும் மஹதின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்கன்ட்டு. நீங்க ஏன் அதை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அல் நபியருடைய நாவிலிருந்து வந்த அந்த சொல்லை, நபியர்களுடைய நாவிலிருந்து வந்த சொல்லை ஹக்காக ஆக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பாக போயிடுச்சு. அதனால அதை காட்டிக்கிட்டே தான் இருப்பான் அல்லாஹ். யார் மூலம் யாரோ காட்டுறான் என்ன, அவங்க தான் செய்யணுங்க இல்லை, யாரையாவது ஒருத்தவங்க காட்டிக்கிட்டே இருப்பான் கியாமத்து வரைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நபி அவர்கள் மீது எப்படி நேசம் கொண்டார்கள் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு சரித்திரம். ஜுனைதுல் பஹதாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சரித்திரத்துல அவர்கள் மல்யுத்த வீரராக இருந்தார்கள். சுமார் எட்டு வருட காலமாக பாரசீக மன்னரின் முன்னால் அந்த மல்யுத்த போட்டி நடைபெறுகின்றது. அவரை வெல்வதற்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள எந்த ஒரு நபராலும் முடியவில்லை. அவரை அவரை விட பலசாலியாக இருக்கக்கூடியவர்களும் அவரை வெல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட மல்யுத்த வீரர் அவர் எப்படி வெல்கிறார் என்று சொன்னால் அவர்களுடைய அனுபவம், அந்த பயிற்சியின் காரணமாக அவர் வெல்கிறார். அப்போ எட்டு வருஷமா அவரை ஜெயிக்கிறதுக்கு யாரும் இல்லை. எட்டாவது வருஷம் போட்டி நடக்குது, மன்னருக்கு முன்னால் நடக்கின்றது. மன்னருக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், தன்னுடைய நாட்டில் உள்ள ஒரு வீரர் யாரும் வெல்ல முடியாத அளவுக்கு பெரிய வீரராக இருக்கின்றார் என்ற நிலையிலே அவர் ஒரு சவால் விடுகின்றார். என்னுடைய நாட்டை சேர்ந்த இந்த வீரரை யாராவது வென்றால் என்னுடைய நாட்டிலே பாதியை உங்களுக்கு தருகிறேன், அல்லது நீங்கள் என்ன கேட்கின்றீர்களோ அதை தருகின்றேன். கூட்டத்திலிருந்து மிகவும் ஒல்லியான உருவமுடைய ஒருவர் மேடையின் மீது ஏறுகின்றார். அவரை பார்த்ததும் எல்லோரும் எள்ளி நகையாடுகிறார்கள். மரியாதையா ஓடி போயிடு, இல்லைன்னு சொன்னா எலும்பு கூட தேராது அவங்க இருக்கிற உருவத்துக்கும் உனக்கும், அதனால நீ கீழே இறங்கி ஓடி போயிடு அப்படிங்கிறாங்க. அவர் வந்துட்டார், மேடையிலே ஏறிட்டார். மூன்று சுற்றில் எந்த ஒரு சுற்று ஆகிரு சரியா கடைசி சுற்றிலே வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். முதல் சுற்றிலே கோட்டை விட்டு வெளியாக்க வேண்டும். அதையும் வெளியாக்கி விட்டார்கள் ஜுனைது ரஹமத்துல்லாஹி அலைஹி. இரண்டாவது சுற்று தட்டாமாலை என்று சொல்வார்கள், தலைக்கு மேலே தூக்கி சுற்ற வேண்டும். அதிலும் ஜுனைது தான் வெற்றி பெற்றார்கள். தூக்கி சுற்றும் போது காது தலையை பிடித்து கொண்டு காதில் ஏதோ சொன்னார்கள். அடுத்த வினாடி ஜுனைது கீழே படுத்து விட்டார். அந்த ஒல்லியான மனிதன் மேலே உட்கார்ந்து நெஞ்சை அழுத்தி பிடித்து விட்டார். பெல் அடிக்கப்பட்டு விட்டது. இதே போன்று மூன்று முறையும் இதே போலே நடந்தது. மன்னருக்கு ஒரு பக்கம் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. உடனே சொல்கின்றார், சரி நீங்க ஜெயிச்சிட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? முதல்ல ஜுனைதை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெயிலில் போட்டா அன்றைய இரவு நபி அவர்கள் அவர்களுடைய கனவில் வந்தார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவங்க கழுத்தை பிடிச்சிட்டு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன? நான் சையதுடைய வம்சத்தை சேர்ந்தவன், நான் தோத்து போனா ரசூல்லா வருத்தப்படுவாங்க, நீங்க தோத்து போயிடுங்க அப்படின்ட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு முஹப்பத் இருந்தால் எட்டு வருட காலமாக தன்னுடைய கௌரவம், தன்னுடைய அந்தஸ்து, மன்னருக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம் என்ற சிந்தனை அத்தனையும் தூக்கி போட்டு மிதித்து நபியவர்கள் மீது முஹப்பத்தை காட்டியிருப்பார்கள். அப்படிப்பட்ட இறைநேசர்களுடைய பாதையில் வந்தவர்கள் நம்முடைய சர்க்கார் நாயகம் அவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய தொடர்பை அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கின்றான். அதை மேலும் மேலும் நாம் எப்படி அதிகமாக்கி கொள்ள வேண்டும்? அவர்கள் மூலமாக முஹப்பத்தை அதிகமாக்கி நபியவர்கள் வரை நம்முடைய முஹப்பத்து செல்ல வேண்டும். நீங்கள் நேரடியாக முஹப்பத்து வைத்தா வைத்தீர்கள் என்று சொன்னால் நபியவர்கள் மீது சிறிது நேரம் இருக்கும், சிறிது நிமிடங்கள் தான் இருக்கும். நீங்கள் சர்க்கார் நாயகம் மூலமாக நீங்கள் நீங்கள் முஹப்பத் வைத்து பாருங்கள் ரசூலுல்லாஹிடம். நீங்கள் எப்பொழுதெல்லாம் இருக்கின்றீர்களோ, இருந்து கொண்டிருக்கின்றீர்களோ, நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ, உங்களுடைய பார்வையிலே, உங்களுடைய பேச்சிலே, உங்களுடைய கேள்வியிலே, உங்களுடைய கூவத்திலே அனைத்திலும் நபியவருடைய சூரத், உங்கள் அவருடைய செயல்திறன் உங்கள் அதிலே கலந்துவிடும். அதுதான் உண்மையான முஹப்பத். நபி அவர்களுக்கு இது பிடித்திருந்ததா, வெறுப்பானதாக இருந்ததா என்பதை பார்த்து பார்த்து செய்ய செய்ய அவர்களுடைய முப முஹப்பத் நம்முடைய வந்துவிடும். அப்படிப்பட்ட நபி அவர்களுடைய முஹப்பத்தை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.